நமது இந்திய இரயில்வே அமைச்சகத்தின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கும் இரயில்வே பணியாளர் தேர்வு வாரியம் வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. யூ பதினெட்டு வயதை கடந்தவர்கள் இப்பணிக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வேலை வகை மத்திய அரசு வேலை. நிறுவனம் இரயில்வே பணியாளர் தேர்வு வாரியம் ஆர் ஆர் பி. பணி உதவி லோகோ பைலட். காலி பணியிடம் இப்பணிக்கு பல்வேறு காலி பணியிடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பணியிடம் இந்தியா முழுவதும். விண்ணப்பம் செய்ய இறுதி நாள் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மாத ஊதியம் இப்பணிகளுக்கு தேர்வாகும் நபர்களுக்கு மாதம் ரூ பத்தொன்பது தொள்ளாயிரம் வரை ஊதியம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்வித் தகுதி இப்பணிக்கு விண்ணப்பிக்க பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வயது வரம்பு இப்பணிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நபர்களுக்கு வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பது என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்பணிக்கு விண்ணப்பிக்க ஜூலை ஒன்று ஆம் தேதி இறுதி நாள். விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன் வழி. இந்த பணிக்கு தகுதி விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தியிட்டு உரிய ஆவணங்களை இணைத்து H T T P முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு R R B C C N I dot G O V dot I N சாய்கோடு வலது அடைப்புக்குறி என்ற ஆன்லைன் இணையதள முகவரிக்கு அனுப்ப வேண்டுமென்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகுதி விருப்பம் இருப்பவர்கள் வருகின்ற ஜூலை ஒன்று ஆம் தேதிக்குள் இப்பணிக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.